ஒரு தமிழனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பனகல் பார்க்கில் அவர் இலங்கை தமிழர்களுக்காக உண்ணாவிரதம் இருந்தபோதே அவர் கரங்களை பற்றி நான் வாழ்த்துக்களை தெரிவித்து அவரோடு அந்த உண்ணாவிரத்தில் நான் சிறுவனாக இருந்தேன். அப்போது நான் அவர் அந்த உண்ணாவிரத்தில் நான் பங்கெடுத்தேன். இலங்கை தமிழர்களுக்காக அவர் நடத்திய அனைத்து போராட்டங்களும் ஈர்க்கப்பட்டு அவருக்கு நான் ஒரு தொண்டனாக மாறினேன். இன்று அந்த வழியில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த இயக்கத்திலையும் நான் இடம்பெறவில்லை. அதில் அவருடைய இயக்கத்தில் இருந்து இன்று அவர் நினைவாக தான் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அவர் ஆத்மாவுடைய தொண்டர்கள் அனைவரும் அவருடைய தர்ம குணத்தையும் தைரியத்தையும் வள்ளல் குணத்தையும் நீங்களும் கடைபிடித்து நம்மளும் கடைபிடித்து வாழ்வதுதான் தர்மமாகும். அந்நியார் அவர்களுக்கும் பிரபாகரன் அவர்களுக்கும் சண்முக பாண்டியன் அன்பண்ண சதீஷ் அவர்களுக்கு இரண்டிலையும் அவருடைய ஆத்மாவை நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் அவருடைய துக்கத்தில் கண்ணீரோடு பங்கெடுத்து மிகப்பெரிய வள்ளலை இழந்த அந்த குணத்தை நீங்கள் எல்லாம் பெற்று அவர் வாழ்க்கையை பாடமாக தமிழக அரசு பாடப்புத்தகத்திலே இடம்பெற வேண்டும் என்று அன்பு வேண்டுகோளாக நான்.